அது ஒரு பிடிச்ச டேஸ்டா இருக்கு, கயிறே இல்லை.
கயறையில கக்கல.
நாங்கள் குறிஞ்சா களி செய்கிறதுக்கு இப்போ இதில் இந்த குறிஞ்சா மரத்துல இருந்து தான் அந்த இலையை வெட்டி எடுக்க போகிறோம். பட்டு மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கொஞ்சம் சூடு பிடிச்சிட்டுது. இதுக்குள்ள என்ன கலர்ல வந்திருக்கிறாருண்டு. அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று ஜெர்மனியில் செல்ம் என்ற இடத்துல சந்திராக்கா விட்ட வந்திருக்கின்றேன். சந்திராக்கா விட்ட இன்றைக்கு நாங்கள் குறிஞ்சா, அதாவது குறிஞ்சாவில இருந்து அந்த இலையை எடுத்து குறிஞ்சா களி செய்ய போறோம். அது ஸ்பெஷலே சந்திராக்கா தான். இன்றைக்கு சந்திராக்கா வீட்டு குறிஞ்சா இலையை எடுத்து சந்திராக்காவும் நானும் குறிஞ்சா களி செய்ய போறோம். ஆனா முழுக்க முழுக்க அது அவளுடைய
ஐயோ!
இதுதான், அவ சொல்ல சொல்ல நான் செய்ய போறேன். ஏன்னு சொன்னால் இது நான் இதுக்கு முதல் கேள்விப்பட்டதே இல்லை. நான் சமருக்கு வந்தபோது மூலிகை தோட்டம் எடுக்கல தான் இது இப்படி இதுல இருந்து ஒரு குறிஞ்சா களின்னு சொன்னோன்னா நான் அப்படியா குறிஞ்சா களி நான் கேள்விப்படவே இல்லை. குறிஞ்சா இலை வறுத்து சாப்பிட்டுருக்குறேன், குறிஞ்சா களி இல்லையட்டா. அப்ப அவ சொன்னா இல்லை இல்லையா அது நல்லா இருக்கும் அப்படி என்று சொல்லி இது யார் யாருக்கெல்லாம் எப்படியானவ சாப்பிடலாம், அதாவது பொம்பளை பிள்ளைகள் வளர்ந்து வர்ற அந்த காலங்கள்ல ஒரு பருவம் அடைந்ததுக்கு அப்புறம் இந்த வயிற்று குத்து வயிற்று நோ போறதுக்கு இது ஒரு மூலிகை வருத்தமா, அந்த மூலிகை இதாயே வருத்தத்துக்கு நல்லமென்று சொல்லி அந்த இலையை எடுத்து அரைச்சு களியை கிண்டி அதை சாப்பிட்றது வயிற்றுக்கு நல்லா. களியோட அதையும் சேர்த்து அது பெருசா தெரியாத கச்சல் பாப்போம் அக்கா அப்படித்தான் சொன்னா இன்றைக்கு செய்து சாப்பிட போறோம் எப்படி இருக்குன்னு சொல்லி முழுக்க முழுக்க நீங்களும் பார்க்கலாம். பார்த்து இது ஒருக்கா செய்து பார்த்து நீங்களும் அதை எப்படி என்று டேஸ்ட் பண்ணலாம், அது சரியா எப்படி டேஸ்டா இருக்கான்னு சொல்லி.
இது வந்து அந்த ஒரு உடம்பு நோய் அதுகளுக்கு தான் டேஸ்ட் உடம்பு
நல்ல என்ன நார்மலா குறிஞ்சாயில வர வறுத்து சாப்பிட்டு இருக்கிறேன் ஊர்லயே.
சாப்பிடும். ம். ம்.
அது சுகர் வந்தா தான் அது சாப்பிடணும் மட்டும் இல்லை.
ம். இல்ல நார்மலா ஊர்ல செய்யறவ தானே.
ஓ சுடு சோத்துக்கும் அதை சொல்லிவிட்டேன். சுடு சோறும் அந்த வரையும் வறுத்த உடனே சூட்டோட சாப்பிடணுமெண்டு நல்லா இருக்குமெண்டு.
ம்.
உண்மையிலே நல்லா தான் இருக்கு. அது கச பாவக்காய் கசப்பண்டாலும் பாவக்காய் இத்தனை பேர் பாவக்காண்டா வேணும்.
சாப்பிடு நம்ம.
அதே மாதிரி குறிஞ்சா எனக்கு கசப்பா தெரியல, நல்லா பிடிக்கும்.
ம். ம்.
ஆனா களிக்கு எப்படிண்டு பார்க்க போறோம் வேறங்கோ எப்படி என்று சொல்லி இன்றைக்கு குறிஞ்சா களி உங்களோட சேர்ந்து நான் கிண்ட போறேன்.
சரி சாப்பிட்டு பாருங்க. ம்.
இப்ப நாங்க கிச்சனுக்கு வந்துட்டோம். என்னென்ன பொருட்கள் அந்த குறிஞ்சா களிக்கு தேவைன்றதை எடுத்து வச்சிருக்கிறோம். இதுல பத்து இலை எடுத்து கழுவி அதை தண்ணி பிடிப்பு இல்லாம ஒத்தி எடுத்து வச்சிருக்கிறோம். ஆஹ் இது அரிசிமா. நீங்க பாருங்க அளவு எப்படி உங்களுக்கு சொன்னா எந்த டிஷ்ஷால நீங்க எடுக்கிறீங்களோ டிஷ் அளவே வச்சிருக்கலாம். அல்லது மேச கரண்டி சாப்பாட்டு கரண்டி இருக்கு, அதால மூன்று கரண்டி எடுத்திருக்கிறோம் அரிசிமா. இந்த அரிசிமா நாங்கள் இப்ப இங்கே எல்லாரும் என்னன்னா அந்த பச்சை அரிசியை ஊற விட்டு வடிச்சு அரைச்சு மாவா எடுக்கிறீங்க தானே, அந்த மாத்தான் முதலே எடுத்து வச்சிருக்கிறபடியினாலே அதை நேரடியாகவே காட்டுறேன். அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும் தானே. அதுல மூன்று கரண்டி அல்லது இந்த ஒரு டிஷ் இப்படி எடுத்தீங்கன்னு சொன்னா அதே அளவு டிஷ்ஷால இதுல நாட்டு சர்க்கரை எடுத்திருக்குது. என்னன்னு சொல்லி சொன்னா கொஞ்சம் குறிஞ்சாயிலையும் போடுறபடியினால கொஞ்சம் சர்க்கரையும் போட்டா கொஞ்சம் கூட இனிப்புத்தன்மையா சாப்பிடக்கூட மா சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட உளுத்தம்மா எடுத்து வச்சிருக்குது. அது ஒரு ஒன்றரை மேசக்கரண்டி இருக்கு. மேனன்னு சொல்லி சொன்னா அரிசி மாவில் விட இது இந்த அளவு குறைச்சு தான் எடுக்க வேணும். அது டேஸ்டை கூட்டுறதுக்கும் சத்துக்குமாகவே அப்படி எடுத்திருக்குது. மற்றது உப்பு எடுத்து வச்சிருக்குது. அது நாங்க தேவையான அளவு சொல்லிவினம் இனிப்பு வகைக்கு ஒரு நாணத்துக்கு போடுறேன்னு சொல்லி அதே மாதிரி அதால நாங்க காட்டு அதை காய்ச்சேக்கிலே எந்த அளவு போடுறேன்னு காட்டுவேன். மற்றது திக்கான தேங்காய் பால். ஓ இப்ப நாங்கள் இதுல அரிசி மாவையும் இந்த குறிஞ்சா இலையையும் போட்டு சில்லா அடிச்செடுக்க போறோம்.
ஸோ இது
தண்ணி விட போறோமா இல்லையோ அக்கா? தண்ணி விடுறேன் இல்லை, இதுக்குள்ள தண்ணி விடாமல் ஆஹ் இந்த இதுல ஒரு சின்ன டீல இருக்குது,
அது வேணாம் விடுங்க.
போட்டு விடுங்க அதை. இப்ப அதை போட்டு தண்ணி விடாம அடிச்செடுக்க போறோம். பாத்தீங்களா? அப்படியே அந்த ஏன்னு சொல்லி சொன்னா இலையே அதுக்குள்ள இருக்கப்படாது. பவுடரா சேர்ந்து அந்த அரிசி மாவோட கலந்து ஒரு பச்சை மாவாயே வந்துட்டுது. அப்படில தண்டோ இலையோ இல்லாத மாதிரி இப்படி நல்ல பவுடரா அரைச்சு எடுத்தாச்சு. ஆஹ் இந்த அடிச்சு எடுத்திருக்கிற குறிஞ்சாயிலேயே அரிசி மாவே நல்லா இந்த பாருங்க வலிக்கேக்கிலேயே தெரியுது, பட்டு மாதிரி அரைச்சு எடுத்தாச்சு. அதோட இந்த எடுத்து வச்சிருக்கிற உளுத்தம்மா, நாட்டு சர்க்கரை,
உளுத்தமா உழவு தேர்க்கிறது நினைக்கிறேன், உழவு தேவையில்லை நினைக்கிறேன்.
இதுல நாட்டு சர்க்கரையிலேயே ஒரு கொஞ்சத்தையும் எடுத்துருக்கிறோம். ஏன்னு சொன்னா இது கூ கொஞ்சம் இனிப்பு பத்தாட்டி அதையும் போடுவோம்ண்டு. பால் நல்லா திக்கா இருக்கிறபடியா இப்ப பாலையும் இதுக்குள்ளே அப்படியே விடுறோம்.
விடுங்க விடுங்க. விட்டு இதை சொட்டு ஒரு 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 பிஞ்சு
இதுல போட்டு தான் ஒரு ஒரு உப்பு ஒரு கொஞ்சம் தான் போடுறோம் சொல்லுவோம் எல்லாம் ஒரு சொட்டு.
காணும் காணும்.
ஓகே, இதை சேர்த்து நல்லா சர்க்கரை மா எல்லாக்கிறோம். அது அந்த கட்டி படாம நீங்கள் அந்த விட்ட பாலிலேயே நல்லா இப்படி அடிச்சு கரைச்சி எடுக்கலாம். இப்ப நாங்கள் ஆஹ் நல்லா பால் விட்டு கரைச்சி போட்டு அதை நீங்க நார்மலா எப்படி களி கிண்டுறதுக்கு அடுப்பில் வச்சுட்டு அப்படியே கை ஓயாம ஆட்டிக்கொண்டே இருக்க வேணும். அப்படியே அதை கலக்கி கொண்டு இருக்க வேணும். ஏனென்று சொல்லி சொன்னா நீங்க கொஞ்சம் கொதி வந்தா போல கலக்குவோம்னு கை எடுத்தீங்கன்னு சொன்னால் அது அடிகள்ல சில வேளை பிடிச்சிடுமா. இதண்டு கலக்கி இருந்தாலும் அடி பிடிச்சிடும். அப்ப நீங்க சூடு நல்ல சூடு வரும் மட்டுமே அப்படியே கலக்கி கலக்கி கொண்டே இருங்கோ. இப்ப கொஞ்சம் சூடு பிடிச்சிட்டுது. சூடு பிடிக்க இங்கே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் திரள வலிக்கிறார். அப்ப கொஞ்சம் வெக்கைய சூட்டை குறைச்சிட்டு நாங்க கிண்டி கொண்டே இருக்க வேணும். இப்ப இந்த பதத்துக்கு வந்துட்டுது.
முடிஞ்சு.
அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பை நிப்பாட்டிட்டு இந்த குழைச்சி வர்ற பருவத்தை பார்த்தீங்களோ அப்படியே அடி பிடிக்காம கூடுதலா நீங்க களி கிண்டுறேன்னு சொன்னா சில பேர் அந்த ஒட்டி பிடிக்காத சட்டி என்று அப்படி என்று சொல்லுவீங்கள்.
இந்த இப்படி வந்தா சரி.
அதில் விட இப்படி ஒரு சட்டியில சில்வர் சட்டியோ இப்படி சட்டியில செய்யறதுதான் நல்ல.
இதுதான் நல்லது. ம். நான்ஸ்டிக்
என்னன்னு சொன்னா எங்கட இப்படி கிண்டுகைக்கு இதுதான் வசதி.
கீரைப்பட்டு போகும்,
நீங்க ஒட்டு பிடிக்காத சட்டி என்று சொன்னா அதுல உள்ளதெல்லாம் பிராண்டி எடுபட்டுடும்.
வந்துடும்.
ஆஹ் இப்படியான களிக்கின்றதோ இப்படி வதக்கல் இப்படி இதுகளுக்கு நீங்கள் இந்த சட்டியை பாவிச்சா உங்களுக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும். இப்ப களி ரெடி பாருங்கோ. இதுக்குள்ள என்ன கலர்ல வந்திருக்கிறாருண்டு. நாட்டு சர்க்கரையும் சேர்ந்தபடியினால ஆஹ் சீனியில் விட சீனி போடலாம்.
ம்.
சர்க்கரை இல்லாதாக்கள் நீங்க ஆஹ் சக்க என்ன சீனி போடலாம்.
இந்த இந்த சொட்டு சொட்டு தேங்காய் பால் விடலாம்.
ஆஹ் இதுக்குள்ள கொஞ்சம் பாலும் விட்டுருக்குது.
ம்.
இப்ப நீங்க இது சாப்பிடலாம்.
அப்படி பாருங்க.
ஓ எதுக்கும் சாப்பிட்டு பார்ப்போம் செல் இருக்கா இல்லையா. என்னடா நான் இது முதல் தடவையா தான் சாப்பிட்றேன்.
ம்.
அந்த வாசம் வருது, குறிஞ்சாவிண்ட மனம் தெரியுது. அது காய்ச்சி வந்தாலும் அதுண்ட மனம் வாசம் இருக்குது.
ம். rasam.
அந்த குறிஞ்சா இல போட்டது அது ஒரு வாசமா தான் தெரியுது.
ம்.
அது நாட்டு சர்க்கரையும் தேங்காய் பாலும் டேஸ்டா கொடுக்கல, அது ஒரு பிடிச்ச டேஸ்டா இருக்கு, கயரே இல்லை.
கரையில கக்கையில. ம்.
அப்ப நீங்க இப்படி செய்து கொடுங்க. இதுன்ற நன்மை என்னன்னு சொல்லி நான் ஆரம்பத்திலேயே சொல்லி இருந்தேன். அப்ப பொம்பளை பிள்ளைகள், அதுக்காக ஆம்பளை பிள்ளைகள் சாப்பிடக்கூடாதுன்னு கேட்கறேன்னா அவைக்கு நல்லம்.
இல்லை, அவையும் அவையும் தான்.
ஆஹ் நீங்க பொம்பளை பிள்ளைகளுக்கு கூடுதலா, ஏன்னா இங்கே வெளிநாடுகள்ல வளர்ற பிள்ளைகள் எல்லாம் அந்த நாங்கள் எங்கட காலத்துல வேப்பம் குருத்து அந்த கூட்டோடி அரைச்சு தந்து விழுங்கி இருக்கிறோம். அதுகளெல்லாம் அது ஒருக்கா ரெண்டு தரம், அதாவது அந்த அடி அத்தி வேற மாதிரி அது விழுங்கினபடியினாலே எங்களுக்கு அந்த மாதம் மாதம் ஏழாம வர்ற நேரங்கள்ல எங்களுக்கு வயிற்று குத்து இல்லை. ஆனா இங்க வளர்ற பிள்ளைகளுக்கு கூடுதலான வீதம் இல்லையாக்கா, கூடுதலான வீதமே இப்ப அந்த நேரம் என்று சொன்னா சுருண்டு வளைஞ்சு கத்தி எழும்பினம். அந்த பிரச்சனை கூட ஒரு வகையில நீங்க ஒரு கெமிக்கல் ஒரு குளிசையிலையாவே எடுக்கணும். இங்க போய் அதுக்கண்டு கேட்டா உடனே குளிசையில குடிக்கணும்.
ம்.
எங்களுக்கு தெரியாத அப்படி குளிசை போட்டே நாங்க அறிய இல்லை. இங்க எல்லா பிள்ளைகளும் கூடுதலான பிள்ளைகளும் அந்த நேரம் குளிசையை பாவிக்கணும். அது நல்ல நல்ல மட்டன். அதை விட்டுட்டு நீங்க இப்படியானதா செய்து கொடுங்கோ. குறிஞ்சாயில நீங்க நேரா மரத்துல புடுங்கி அந்த குருத்து இலையாயே எடுத்திருக்கிறேன். நான் நினைக்கிறேன் வேப்பம் இலைய கூட இப்படி நல்ல குருத்தா செய்து சாப்பிடலாமோன்னு எனக்கு தோணுது.
புது புது rasam.
ஓ, நாட்டு சர்க்கரையும் தேங்காய் பாலும் சீரேக்கு அரிசி மாவும் உளுத்தம் மாவும் அளவெல்லாம் காட்டியிருந்தேன். ஆஹ் நீங்க இப்படி செய்து சாப்பிடலாம். எல்லாருமே எல்லாருமே சாப்பிடலாம். இரவில கூடவே இப்படி ஒரு கப் எடுத்து சாப்பிட்டீங்கன்னு சொன்னா பெரியாக்கள் எங்களை மாதிரி கொஞ்சம் வயசான ஆக்களுக்கும் இது சிறந்த உணவுன்னு நினைக்கிறேன்.
ம். சீனி சீனி இனிப்பு இனிப்பு இல்லாமையே செய்து போட்டு சாப்பிடலாம்.
ஓ, இனிப்பு தேவை இல்லைன்ற உங்களுக்கு இப்ப கொஞ்சம் குறையுங்கோ.
ம். ஆ.
மற்றது போதுமான தகவல் இதை பற்றி சொல்லியிருக்கிறேன். யார் யாரெல்லாம் பாவிக்கலாம்ன்ட்டு இங்க இங்க வளர்ந்து வர்ற பிள்ளைகளை கொஞ்சம் கவனியுங்கோ. அதைத்தான் நான் அக்கறையா இதை உங்களுக்கு செய்து போட வேணுமென்று அக்காட்ட கேட்டு அடம் பிடிச்சேன்டே சொல்லலாம். கட்டாயம் இது போட வேணுமென்று சொல்லி அடம் பிடிச்ச காரணமே இங்க நிறைய பிள்ளைகளுக்கு நீங்க இது களியன்று சொல்லியே அதை குறிஞ்சாயில போட்டதுன்றே சொல்ல தேவையில்லை. அப்படி செய்து கொடுங்கோ. பத்திலே எடுத்தனா இந்த டிஷ்ஷையும் பார்த்திருப்பீங்க, எடுத்த அளவுமா கணக்காயே இருக்குது. அப்ப நீங்கள் இந்த அளவுக்கு முதல் செய்து பார்த்துட்டு பிறகு நீங்க கூட்டி குறைக்கலாம். மிக்க நன்றி. போதுமான தகவல் கிடைச்சிருக்கு. முதல்ல நான் நன்றி சொல்ல வேண்டியது அக்காவுக்கு தான். அக்காவுக்கு தான் நான் முதல்லே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னு சொன்னா கேட்ட உடனே அக்கா பாவம் சரி பிறகு செய்யலாம்ன்றந்தவ. ஆனா பிறகு நான் வரவே எல்லாம் ரெடி பண்ணி ஒழுங்கு பண்ணி இருந்தா முதல்ல உண்மையில மிக்க நன்றி அக்கா. ஏன்னு சொன்னா இது எனக்கு மட்டுமல்ல, நிறைய பிள்ளைகள் இங்க கஷ்டப்படுற அந்த வயிற்று குத்துக்கு சிறந்த மிக சிறந்த உணவு. இங்கத்தே வைத்தியர்மார் இதெல்லாம் சொல்லாயினம் விற்பனைக்காக குளிசைகளை தான் குடிக்கணுமே ஒழிய உங்களுடைய ஆரோக்கியத்திலே அவை கண் இல்லை, அவர்கள் உழைப்பில தான் கண். அப்ப அதுக்காக எவ்வளவு குளிசிய விற்பனையை செய்ய முடியுமோ அவ்வளவுத்துக்கு எடுத்ததுக்கெல்லாம் இந்த குளிசியை போடுங்க இந்த குளிசியை போடுங்கன்னு தான் சொல்லினமே ஒழிய ஒருத்தருமே இப்படி செய்யுங்கன்னு சொல்லாயினம். அதனால எங்களுடைய அம்மாவின் காலத்துல குளிசி எடுத்ததே இல்லை, நாங்களுமே குளிசி எடுத்ததே இல்லை. இங்க வளர்ற பிள்ளைகள் இதுதான் இந்த குளிசைகள் அடிக்கணும். அதுக்குத்தான் சொல்றேன், இப்படியான உணவை நீங்க தயவு செய்து பிள்ளைகளை கொஞ்சம் கவனியுங்கோ. எல்லாருக்கும் வேலை பளு இருக்கு, ஆனா நீங்க பிள்ளைகளை கவனியுங்கோ. இது பிறகு பிள்ளை பிறக்கேக்குள்ள கூட அவைகளுக்கு ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையை மூட்டும். இதை தாங்களே பிறகு செய்து சாப்பிடுவார்கள். மிக்க நன்றி. அடுத்த காணொலியில நாங்கள் அஹ், மீண்டும் சந்திப்போம். இதற்கு முதல் காணொளி அஹ், சந்திராக்காண்ட, அதாவது ஹோம் டூர், ஹோம் டூரோட நான் அக்காண்ட மூலிகை தோட்டம் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு விஷயம், அந்த தோட்டத்தையும் போட்டிருக்கிறேன்.
ம்.
நீங்க அதை சென்று பார்க்கலாம். அடுத்த காணொளியில் தொடர்ந்து இது சம்பந்தப்பட்ட உங்களுக்கு தேவையான தகவல்களை போட்டு கொண்டிருப்பேன். தொடர்ந்து பார்க்கலாம். ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்க கொமெண்ட்ஸில் எழுதலாம். உங்கள் கேள்விகளுக்கு நான் தயார் பண்ணி உங்களுக்கு அதை உங்களுக்கு அஹ், விடை தருவேன் என்று கூறிக்கொண்டு அஹ், விடை பெற்றுக் கொள்கின்றேன். மிக்க நன்றி.
நன்றி நன்றி.
மிக்க நன்றி அக்கா.